நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த ராகு கேது பெயர்ச்சியானது நிகழ இருக்கின்றதுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரை விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷம் கேட்டை. மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்துக்கு மாறுகின்றார். கேது பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கேது பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுவது மருத்துவத்துறை சார்ந்த தொழில்களில் இருப்பவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரப்போகுதுங்க. ஏன்னா ராசிக்கு பத்தாம் இடம் கேது அந்த இடத்திலே அமர்வது என்பது மருத்துவத்துறையில் மருந்து சம்பந்தமான வியாபாரத்தில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த பயிற்சியானது இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு உதவி கிடைச்சி கிடைக்கணும், ஆனால் அந்த உதவி கிடைச்சிட்டா நான் இதை செஞ்சிருவேன், அந்த உதவி மட்டும் தடைப்பட்டுட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பில் அந்த உதவி விரைவில் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த ராகு கேது பயிற்சியானது தருகின்றது. வருமானத்திற்கு எந்த நிலையிலும் குறைவு வராதுங்க. அதே போல் ஏதாவது ஒரு லைசன்ஸ் வாங்கணும், ஒரு புதிய முயற்சிக்காக ஒரு அங்கீகாரம் வாங்கணும், ஒரு லைசன்ஸ் வாங்கணும், அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கேன், அந்த விஷயங்கள் இப்போ கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்குங்க. கடன் வாங்கி வீடு அமைவதுங்க. அதாவது வீடு தான் வாங்க போகிறேன், ஆனால் கடன் வாங்கி தான் வாங்க போகிறேன் அப்படின்னு யார் யாரெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கடன் வாங்கி வீடு அமைவதற்கான ஒரு சூழ்நிலையானது உருவாகுதுங்க. அதே போல் வெளி மாநிலத்திற்காக வேலைக்காக முயற்சி பண்ணுறேன், வெளிநாட்டிற்காக வேலைக்காக முயற்சி பண்ணுறேன், அப்போ அதற்கான அமைப்பானது எனக்கு இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அமையுதுங்க. மே பதினெட்டுக்கு பிறகு வெளி மாநில வெளிநாட்டு முயற்சியில் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு சக்ஸஸான காலகட்டமாக இருக்குது. விருச்சக ராசியில் பிறந்தவங்க அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறோம் சார், அரசாங்க வேலை, அதுலேயும் மிக முக்கியமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், இந்த பேங்க் எக்ஸாமு இது போன்ற விஷயங்களை நான் முயற்சி பண்ணுறேன். எனக்கு நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது போன்ற இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்னு சொல்லக்கூடிய ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனு, இந்த மாதிரி bank exam, post office exam, railway board exam, இது போன்ற எக்ஸாமுக்கெல்லாம் விருச்சக ராசியில் பிறந்தவங்க யாரெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த பதினெட்டு மாத ராகுகேது பயிற்சிக்குள், அடுத்த பயிற்சிக்குள் நிச்சயமாக ஒரு அரசாங்க வேலையில் போய் அமரக்கூடிய, அதுலேயும் மிக முக்கியமாக மத்திய அரசு பணியில் அமரக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படுதுங்க. இதை தர்றது யார் அப்படின்னா பத்தாம் இடத்து கேது, சிம்மத்தில் அமர்ந்த கேது. சிம்மங்கிறது யாருடைய வீடு? சூரியனுடைய வீடு. அந்த வீட்டில் அமர்ந்த கேது இந்த வேலை அமைப்பை தர இருக்கின்றார். அப்போ விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இதற்கான முயற்சிகளில் தாராளமாக ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த உத்தியோகத்தில் இருக்கீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன சார் மாற்றம் வரும்? நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு விரைவில் கிடைக்குங்க. குடும்பத்தில் மனைவி ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க, கணவர் ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க. ரெண்டு பேரும் டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணுறோம், கிடைக்க மாட்டேங்குது. எப்போங்க சார் கிடைக்கும்? அதற்கான முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நாங்கள் குடும்பத்தோட ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அதற்கான சூழ்நிலை இப்போ இருக்கான்னா கண்டிப்பாக அமையுதுங்க. அதாவது கணவன் மனைவி இருவரும் ஒரே இடத்தில் வேலை புரிவது, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பது, அதிகாரியுடைய ஒத்துழைப்பு கிடைப்பது, பொருளாதாரத்தில் முன்பு இருந்ததை விட சற்று ஒரு உயர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மை இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. மேலதிகாரிகளால் சிறு சிறு தொந்தரவுகள் கடந்த காலங்களில் இருந்ததில்லை, அந்த தொந்தரவுகள்லாம் இப்போ நீங்க போதுங்க. வேலையிலே நீங்கள் அதிகப்படியான ஆர்வத்தை செலுத்த போகிறீங்க. முன்பு இருந்ததை விட ஒரு வேலையில் சுணக்கம் இருந்தது உங்கள்கிட்ட. அதாவது வேலைக்கு போனாலே ஒரு டயர்டாக உட்காந்துருக்கிறது அது. ஆனால் இப்போ ஒரு ஆக்டிவ் ஆகிடுவீங்க. அப்போ வேலையினுடைய அமைப்பு உங்களுக்கு எப்படி இருக்குது? ஒரு ஆக்டிவாக செய்யக்கூடிய தன்மையும் அதன் வாயிலாக ஒரு நற்பெயரை மேல் அதிகாரிகளிடம் பெறக்கூடிய ஒரு தன்மையும் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்குது என்று சொல்லலாங்க. அதே போல் வியாபாரிகள், வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளருடைய ஆதரவு சற்று மேலோங்கிறதும், புதிய கிளைகளை ஏற்படுத்துவதும், அதில் மிக முக்கியமாக அந்த ஜவுளி தொழிலில் இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய லாபத்தை கொடுக்குங்க. ஜவுளி தொழிலில் யார் யாரெல்லாம் விருச்சக ராசிக்காரர்கள் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய மா அந்த காலமாக இந்த பதினெட்டு மாத ராகுகேது பெயர்ச்சி காலமானது இருக்கின்றது என்று சொல்லலாம். தொழிலில் படிப்படியான வளர்ச்சி உண்டு. நீண்ட காலமாக ஒரு தொழில் கூட்டாளி இருக்கார், அவரோடு இணைஞ்சு செயல்படணும், அவர் நானும் பார்ட்னராக இணைந்து பணம் போட்டு நாங்கள் ஒரு தொழிலை ஆரம்பிக்கலான் இருக்கோம், ஒரு புதிய தொழிலை தொடங்கலான் இருக்கோம், அதற்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து ஒரு பலிக்கலை. அது எப்போங்க சார் அமையும் அப்படின்னா இந்த ராகுகேது பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் கூட்டாளிகளால் லாபத்தை கொடுக்க போகுது.
அப்போ இந்த அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகுது என்று சொல்லலாங்க. குடும்பத்தினுடைய தேவைகளை அடிக்கடி நல்லா நிறைவாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தன்மையையும் பொருளாதாரத்தில் மேலும் ஒரு உயரக்கூடிய தன்மையும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்குது. கலைத்துறையில் ஒரு இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள்லாம் தேடி வரப்போகுதுங்க. அதாவது பொருளாதார நிலையில் உயரக்கூடிய அமைப்பில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள். சக கலைஞர்களிடம் பகையின்றி சுமூகமாக பழகுவது நல்லதுங்க. ஏன்னா அவங்களால தான் உங்களுக்கு நல்ல மாற்றமே வரப்போகுது. அதே போல் திடீர் அந்த உயர்வானது கிடைக்கும். நல்ல பட வாய்ப்புக்காக தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன், திடீர்னு ஒரு படத்துக்கான ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மையும், திடீர்னு அந்த அதுவும் இந்த பாடல்கள் சம்மந்தமான இந்த கவிதையில் உள்ளவங்க, கவிதை, பாடல்கள், இசை இது போன்ற துறையில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இந்த பதினெட்டு மாத ராகுகேது பெயர்ச்சியானது தர இருக்கின்றது என்று சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்புக்கு படிப்பு கடந்த காலங்களில் கொஞ்சம் சுணக்கம் தான். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி, ராசியை சனி பார்த்துருந்தார்ல. ஆனால் இந்த ராகுகேது பெயர்ச்சியால் படிப்பு சற்று மேலோங்க இருக்கின்றது. மேற்படிப்புக்காக நான் முயற்சி பண்ணுறேன் சார், அது வந்து எனக்கு நடக்குமா? வெளிநாட்டில் போய் படிக்கலான்னு விருச்சிக ராசியில் பிறந்தவங்க வெளிநாட்டில் படிக்கலான்ட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் சார், அது எனக்கு இப்போ நடக்கிறதுக்கான நேரம் நிச்சயமாக நடக்க போகுதுங்க. இந்த ராகு நான்காம் இடத்துல அமர்ந்த கும்பத்து ராகு, பத்தாம் இடத்துல அமர்ந்த சிம்மத்து கேது, இவங்க இருவருமே உங்களை வெளிநாட்டுக்கு நகர்த்த போகிறாங்க. அப்போ வெளிநாட்டுக்கு படிப்புக்காக நடத்த போகிறாங்க. ஏன்னா நாலாம் இடங்கிறது என்ன அமைப்பு? கல்வி ஸ்தானம். அந்த இடத்துல யார் இருக்கா? ராகு என்கின்ற வெளிநாட்டு கிரகம் இருக்கின்றார். அப்போ வெளிநாட்டிற்கு நீங்கள் நகரக்கூடிய தன்மையானது ஏற்படுகின்றது என்று சொல்லலாங்க. அப்போ இதற்கான அமைப்பும் வருது. அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு இப்போ தான் சார் படிப்பு முடித்தேன், இப்போ வேலைக்காக முயற்சி பண்ணலான் இருக்கேன், அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணலான் இருக்கேன். தாராளமாக முயற்சி பண்ணுங்க. ஆனால் வேலைக்கு முடித்த உடனேயே உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ, அதுபோல் ஏதாவது இன்டர்வியூவில் டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணலாம், கிளிக் ஆகி வேலைக்கு போய் அமரக்கூடிய தன்மை வருது. ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது குறைவான வருமானம் தான் இருக்கும். அதாவது அந்த சம்பளம் கொஞ்சம் குறைவாக தான் சொல்லுவாங்க. ஆனால் அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதில் ஜாயின் பண்ண பண்ணுவதுதான் நல்லது. ஏன்னா அடுத்தது உங்களுக்கு சம்பள உயர்வு மேலும் நீட்டிக்கப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் சம்பளம் தற்போது குறைவாக இருக்கின்றது என்று எண்ணாமல் நீங்கள் உடனடியாக வேலையில் சேருவது சிறந்ததுங்க. அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப முன்னேற்றத்தில் மிக முக்கியமான காலகட்டமாக இருக்குது. நீங்கள் எல்லாவற்றையும் சமாளிப்பீங்க. அதாவது சமாளிக்கக்கூடிய தன்மை ஏற்கனவே இல்லாமல் இருந்தது, இப்போ நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். எல்லாவற்றையும் திறம்பட சமாளிக்கக்கூடிய தன்மையும், சுபகாரியங்கள் வீட்டில் அடிக்கடி நிகழுங்க. ஏதாவது ஒரு சுபகாரியம் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். அந்தமாரி இந்த பெண்களுடைய அமைப்பில் சுபகாரியங்கள் நிகழக்கூடிய ஒரு தன்மையும், ஆன்மீக பயணம், ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் சேர்க்கையானது அமைப்பது இந்த காலகட்டத்தில் பெண் பெண்களுக்கானது இருக்கின்றது என்று சொல்லலாம். அதே போல் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஏற்ற மிகுந்த காலகட்டமாகும். பத்தாம் இடத்துல அமர்ந்த சிம்மத்துக்கேது அரசியலில் ஒரு புதிய பதவிகளை தேடுவதற்கான அமைப்பு வரும். நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, ஆக இந்த பதவியை மாற்றாங்கன்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பதவியை மாற்றுவதால் தான் உங்களுக்கு பெரிய வளர்ச்சி ஏற்பட போகுது. அப்போ விருச்சிக ராசியில் பிறந்தவங்க அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றமும் ஒரு மாற்றமும் வருவதற்கான ஒரு அமைப்பானது இருக்கின்றது என்று சொல்லலாங்க. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நான் எந்த வழிபாடு எடுத்துக்கிட்டால் நல்லது அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்று விநாயகரை, அதாவது சிவன் கோயிலில் உள்ள விநாயகரை வணங்குவது சிறந்தது. சிவன் கோயிலில் உள்ள விநாயகர், ஏன்னா சிம்ம வீட்டுங்கிறது சூரியனுடைய வீடு, அது சிவனுடைய வீடு. அங்கே இருக்கின்ற கேது என்கின்ற விநாயகரை நீங்கள் வணங்குவது என்பது ஒரு நல்ல மாற்றத்தையும், அதே போல் கும்பத்தில் ராகு இருக்கார். அப்போ அந்த கும்பம் கும்ப வீட்டில் ராகு இருக்கிறதுனால நீங்கள் துர்க்கை அம்மனை வணங்கணும். துர்க்கை அம்மனை என்று வணங்கினால் சிறந்தது அப்படின்னா, சனிக்கிழமை அன்று துர்க்கை அம்மனை நீங்கள் வணங்கி வருவது என்பது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம கொடுப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.